மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே. மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே. அதன் நசராத்துக்கள் பூரா உலகமெங்கும் பரவி பிடிக்குதே. அதன் நசராத்துகள் பூரா உலகமெங்கும் பரவி பிடிக்குதே. மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே. மெஞ்ஞானி முஹம்மது இலியாசுமே காட்டும் ஒரே வழியாம். மெஞ்ஞானி முஹம்மது இலியாசுமே காட்டும் ஒரே வழியாம். அது அஞ்ஞான கல்பின் இருளையுமே களையும் ஒரே முறையாம். அது அஞ்ஞான கல்பின் இருளையுமே களையும் ஒரே முறையாம். இஹ்லாசுடனே எந்த காலமும் செய்கின்ற இணையில்லா வழியாம். இஹ்லாசுடனே எந்த காலமும் செய்கின்ற இணையில்லா வழியாம். அது ஈமானை உறுதி செய்கின்ற ஏற்ற ஒரே முறையாம். அது ஈமானை உறுதி செய்கின்ற ஏற்ற ஒரே முறையாம். மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே. அம்ரு பில் மஅரூஃபி வ அனில் முன்கர் என்று ஒரே வழியாம். அம்ரு பில் மஅரூஃபி வ அனில் முன்கர் என்று ஒரே வழியாம். அது இந்நேரம் செய்யணும் இந்நேரம் செய்யக்கூடாதென்று சொல்லப்படா முறையாம். அது இந்நேரம் செய்யணும் இந்நேரம் செய்யக்கூடாதென்று சொல்லப்படா முறையாம். ஈமான் சலாத்து சௌமு ஜகாத்து ஹஜ்ஜி அமல் செய்யும் வழியாம். ஈமான் சலாத்து சௌமும் சகாத்து ஹஜ்ஜி அமல் செய்யும் வழியாம். சர்வ பக்தியாயிதனை செய்வோருக்கு சஃபாத்தும் பேரு கிடைக்குமாம். சர்வ பக்தியாயிதனை செய்வோருக்கு சஃபாத்தும் பேரு கிடைக்குமாம். மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே.
மௌத் கபர் ஷஹர் சிராத்தில் மன்றாடும் முறையாம். மௌத் கபர் ஷஹர் சிராத்தில் மன்றாடும் முறையாம். அதன் உசூலறிந்து செயல்பட்டாலே வெற்றி கிடைக்கும் வழியாம். அதன் உசூலறிந்து செயல்பட்டாலே வெற்றி கிடைக்கும் வழியாம். சுன்னத்தான கோலத்திலே செய்யும் ஒரே முறையாம். சுன்னத்தான கோலத்திலே செய்யும் ஒரே முறையாம். அது ஜன்னத்து செல்வதற்கும் காட்டும் ஒரே வழியாம். அது ஜன்னத்து செல்வதற்கும் காட்டும் ஒரே வழியாம். மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மறு காசிலே. நூறு முஹம்மதின் ஹிஜ்ரத் வழி செல்லும் ஃபீ சபீல் முறையாம். நூறு முஹம்மதின் ஹிஜ்ரத் வழி செல்லும் ஃபீ சபீல் முறையாம். இந்த பூலோகம் முழுதும் சுற்றி திரியும் புண்ணிய திருவழியாம். இந்த பூலோகம் முழுதும் சுற்றி திரியும் புண்ணிய திருவழியாம். மாதத்தில் 3 வருடத்தில் சில்லா செல்லும் ஒரே முறையாம். மாதத்தில் 3 வருடத்தில் சில்லா செல்லும் ஒரே முறையாம். நம்ம ஆயுளில் 3 சில்லா வருடம் சென்றால் லிகா பரக்கத் வரும் வழியாம். நம்ம ஆயுளில் 3 சில்லா வருடம் சென்றால் லிகா பர்க்கத் வரும் வழியாம். மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மறு காசிலே. காலம் தவறாமல் உரிய கடமை செய்யும் ஹக்கீகத் என்னும் வழியாம். காலம் தவறாமல் உரிய கடமை செய்யும் ஹக்கீகத் என்னும் வழியாம். மனம் கசிந்து கசிந்து கண்ணீர் மல்கி தஹஜ்ஜத்தில் கேட்கும் முறையாம். மனம் கசிந்து கசிந்து கண்ணீர் மல்கி தஹஜ்ஜத்தில் கேட்கும் முறையாம். முஹப்பத்துடன் செய்து வந்தாலே சீன் சுக்கூன் கிடைக்கும்.
முஹப்பத்துடன் செய்து வந்தாலே சீன் சுக்கூன் கிடைக்கும். அது ஈருலகின் வெற்றி நல்கும் தாவத் தப்லீக் முறையாம். அது ஈருலகின் வெற்றி நல்கும் தாவத் தப்லீக் முறையாம். மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே. மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே. அதன் அசராத்துகள் பூரா உலகமெங்கும் பரவி பிடிக்குதே. அதன் அசராத்துகள் பூரா உலகமெங்கும் பரவி பிடிக்குதே. மறுமை வாழ்விற்கு தர்பியத் நடக்குது டெல்லி மர்கஸிலே.